இறந்த காலத்துக்கும் நிகழ்காலத்துக்கும் உள்ள வேற்றுமையை பார்க்கலாமா?
ஆரம்பத்தில் கண் கோளாறு வெறும் 20% மக்களுக்கே இருந்தது. ஆனால் 2025இல் கண் கோளாறு 93% மக்களுக்கு எட்டியுள்ளது. இதில் 40% மக்கள் 18 வயதுக்கு உட்பட்டவர்கள். ஆரம்ப காலத்தில் இரவினில் நிம்மதியான தூக்கம். ஆனால் 2025இல் இரவு தூங்குவதற்குள் விடிந்தே விடுகிறது. ஆரம்ப காலத்தில் குழந்தையின்மை கோளாறு வெறும் 10% மக்களுக்கு மட்டுமே இருந்தது. ஆனால் 2025இல் 75% மாறியுள்ளது. ஆரம்ப காலத்தில் குடித்தண்ணீரை இலவசமாக அருந்தினோம். ஆனால் 2025இல் குடித்தண்ணீருக்கு காசு கொடுத்து வருகிறோம். ஆரம்ப காலத்தில் சரியான நேரத்தில் சத்தான உணவை உண்டு வந்தோம். ஆனால் 2025இல் சாப்பிட நேரமும் இல்லை, சரியான உணவை உண்பதும் இல்லை.
இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று தெரியுமா?